வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து முதல்ல வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களாக இருக்கும். அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள், உங்களது ஜனனகால ஜாதக பிரகாரம் என்ன தசை புத்தி அந்தரங்க நடக்குதோ அதுக்கான பலன்களை நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்பொழுது ரொம்ப கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பேராசையை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா எட்டில் ஒரு கிரகம் போச்சுன்னா மேஜராக வந்து நம்மளை மாட்ட விடுறது வந்து அதீதமான பேராசையை தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு சொல்லி அலற விட்டுரும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு அபிவிருத்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா காரகத்துவம் வந்து தப்பாக இருந்தாலும் வந்து பாவங்கள் உங்களுக்கு வந்து பெரிய செழிப்பாகத்தான் இருக்குது. அதில் வந்து புதன் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய கடன்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேர் இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா கடன்கள் வாங்கிட்டீங்கன்னா கேது சில கேது புத்தியில் இருக்கும்போது அந்த ஸ்டாரில் போகுது, அசுபதியில் போகும்போது குடும்பத்திற்காக ஒரு கடன் வாங்குகிற நிர்பந்தங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ இப்போ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கின்ற காலகட்டங்கள் வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள். மூன்று ஏழு பத்து ஒன்பது புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் எல்லாருமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது ராகுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன மன உளைச்சலை டே டு டே லைஃப்பில் உருவாக்கும். அதை வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா வந்து அது ஸ்டார்லேருந்து கிளம்பி அந்த பக்கம் போகிற வரை நமக்கு அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக இருக்கணும். அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து அந்த ராகுங்கிறது வந்து எட்டில் இருக்கிறனால நமக்கு அந்த ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருந்தா உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருந்தாலும் குரு சுக்கிரன் ஒரு பகை கிரகம் வந்து பெரிய ஒரு பணம் ரொட்டேஷன் இதெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைச்சாலும் கரெக்டான பர்சனாக அப்படிங்கிறத திங்க் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், இப்போ ஒரு பெரிய ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏழு உள்ள சனி ராகுடைய சாரத்தில் போகும்போது மனைவிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு வருமானங்கள், இப்போ மனைவி சார்ந்த உறவுகளாக நல்ல பெரிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். பட் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டு எட்டில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சலை ஏற்படுத்தினாலும் அது சாரம் பதினொன்று சம்மந்தப்படலாம். சில பேர் வந்து அதிர்ஷ்ட, அதாவது விபரீத ராஜயோகங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய், பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் செவ்வாய் வந்து சாரம் வந்து ராகுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து பேராசையை தூண்டி விடுவோம் தூண்டி விடணும்னு ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அது எட்டில் உள்ள கிரகம் கண்டிப்பாக பேராசையை தூண்டி விடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி. ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களை கொடுத்தலாம். மன உளைச்சலை சின்ன சின்னதாக கொண்டு வந்துடும். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எமோஷன்ஸே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி வந்து என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சூரியன் எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நம்மளே இழுத்துக்கிட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி ஒரு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நிறைய விரயங்கள் இருக்கும். ஸோ சின்ன சின்ன விடுங்க விரயங்கள், சின்னதாக ஒரு கடன் வாங்குறதோ, ஒரு பராமத்து மராமத்து வேலை வந்து வீட்டை வந்து சின்னதாக வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான செலவுகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. இது வந்து ஏன்னா அந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பராமத்து வேலைகள்னும் போதே அந்த ஒரு விஷயங்களை கொண்டு வந்துடும். ஸோ அதை வந்து எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து தலையிடுற மாதிரியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் சந்திரன் போது நிறைய அலைச்சல்களை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், சின்ன மன உளைச்சல் போகிறதுக்கான வாய்ப்புகள், தாயாருடன் பேசும்போதும் பழகும்போதும் ஒரு சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களை சிம்ம லக்னம் சந்திர தசாபுத்தி அந்தரங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல வெற்றிகளும் நல்ல ஒரு லாபங்களையும் கொடுக்கும். பட் இருந்தாலும் செவ்வாய் போகிறது ராகு தேச ராகுடைய நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் டே டு டே லைஃப்ல வந்து தேவையில்லாத மன பயங்கள் வருவதற்கான ரொம்ப கொஞ்சம் கூலாக பொறுமையாக யோசித்து எந்த முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாகிறது குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? குரு வந்து ஒன்பதிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். அப்புறம் பார்க்கும்போது உங்கள் சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சனி தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பெரிய லாபங்களை எதிர்பார்க்கலாம். பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து அது எட்டாம் அதிபதியில் உள்ள ராகுடைய சாரதமும் கொஞ்சம் எமோஷன்ஸ் வந்து இந்த வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ புதன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு பத்தியில் இருக்கும்போது பெரிய லாபங்களை தருவதற்கான வாய்ப்பு, வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களால் ஒரு சப்போர்ட்டினால் ஒரு பெரிய லாபங்கள் வருது, பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. சிம்ம லக்னம் கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? கேது வந்து இரண்டிலிருந்து உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, எமோஷன்ஸுக்காக செலவு பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது ஆல் இந்த கேம்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ குருவும் பார்த்தீங்கன்னாலே யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ ஸோ அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா தா தாயார் தந்தையார் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஏன்னா அந்த ஒரு அதிபதி வந்து பன்னிரெண்டில் போகும்போது ஒரு எட்டிலே போகும்போது அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம லக்னமாக வந்து கே கேது தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிங்கும்போது கேது சந்திரனுடைய சாரத்தில் போகும் நிறைய அலைச்சல் இருக்கும். குடும்பத்திற்காக நிறைய கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதீதமான கடன்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள். பட் இருந்தாலும் நட்சத்திர சாரங்கள் வந்து எட்டாம் அதிபதியில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டே டு டே லைஃப்பில் வந்து குடும்பத்தில் வந்து ஏதாச்சும் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்காக ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த ராகு வந்து எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்களையும் ஒன்றுக்கு பத்து வாட்டி வந்து படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்ட ஒரு கேள்விகள், சாமியை கும்பிட்டா எனக்கு கோடி கோடியாக பணம் கிடைக்குமா, தங்கம் கொட்டுமா? ஸோ இது மாதிரி விஷயங்களை நிறைய பேர் கேட்குறது உண்டுங்க. ஸோ முதல்ல வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சாமினா யார்? சாமினா வந்து நமக்கு மேலே இருக்க ஒரு பரம்பொருளுங்க, அவ்வளோதாங்க. அது என்ன வேணால் உருவகப்படுத்திக்கங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை நீங்கள் வந்து உருவகப்படுத்திக்கலாம், பேசிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். அது வந்து சாமி. ஸோ சாமிகிட்ட வந்து என்கிட்ட வருவாங்க, நான் இது இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி ஒரு வழிபாடு முறைகளை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, இவங்க முதல்ல வந்து நான் சொல்கிறத வந்து இவங்க முதல்ல கேட்பாங்கும் போது கேட்கும்போது நமக்கு தமாஷா இருக்கும். அவன் அப்படியே சரி சரி சார் செய்கிறேன் சார் செய்கிறேன் சார்னுவாங்க. ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மெயினாக ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கர்மா வந்து விடாதுங்க. அவங்களுக்கு மேலே தப்பு கிடையாது, யாரையும் வந்து நான் குறை சொல்லணும்னு சொல்லலை, கர்மா விடாது. முதல்ல வந்து நீங்கள் சாமி கும்பிட்டாங்கன்னா எல்லாரும் சொல்ல நினைப்பாங்க, சாமியை கும்பிட்டு நான் அப்படியே இறைவனோட ஒன்றுனா எனக்கு அப்படியே தங்கம் கொட்டும், கட்டுக்கட்டாக பணம் வந்து வீட்டில் குமியும் அப்படின்னு ஒரு ராங் கான்செப்டில் வந்து எல்லாரும் போகிறாங்க. முதல்ல ஆன்மீகத்தில் போய் நீங்கள் இறைவனோட ஒன்றும் போது என்ன தெரியுமா ஆகும்? முதல்ல உங்கள் கர்மா தான் வெளியில் வரும், ஓகேங்களா? உங்களோட பேட் எலிமெண்ட்ஸு, நீங்கள் போன ஜென்மம் அதுக்கு முந்தின ஜென்மத்தில் பண்ண கர்மாலாம் வெளில வரும். அப்போ தான் ரொம்ப கஷ்டமே வரும். எப்போ நீங்கள் சாமியை ரொம்ப ஒன்றிக்கு போய் கும்பிட ஆரம்பிச்சிங்களோ ஹெவியான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு.
எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கிரியா யோகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து எனக்கு வந்து சரியான ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நானே பண்ண ஆரம்பித்தேன். நானே பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து பண்ண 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 ஒரு மாதிரி ஆச்சு. அப்புறம் கூட இன்னொருத்தர் என்ன சொன்னால், இது ஒரு சில மந்திரங்களை இது வந்து அப்படியே ஜபம் மாதிரி பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ண பண்ண என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு இடத்துக்கு போனேன்னா இந்த இடத்துடைய சூழல்கள் எல்லாமே எனக்கு வந்து முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் வந்து என்ன நினைக்கிறாரோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கன்வே ஆக ஆரம்பிச்சுன்னு பயந்துட்டேன் ஓப்பனாக சொல்லணும்னா. பட் கர்மா வந்து அப்படியே பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சதை நான் உண்மையாக உணர்ந்தேன். கிரியா பண்ணும்போது அந்த கர்மா வெளியில் வரதை என்னால் உணர முடிஞ்சுது. அந்த கிரியா வந்து நான் பண்ணது வெறும் இரண்டு மாதங்கள் தான் பண்ணேன். அந்த ரெண்டு மாதத்தில் பண்ணி எனக்கு வந்த துக்கம் அஞ்சு வருஷத்துக்கு இருந்ததுன்னா பார்த்துக்குவேன். அவ்வளோ ஒரு கடினமான துக்கம், அவ்வளோ பிரச்சனைகள். என்னடா அது சாமி கும்பிட்டு இவ்வளோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னு. ஏன்னா வந்து நான் ரொம்ப குண்டாக இருந்தாலும் அப்படியே மெலிஞ்சு அவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்குச்சு. ஹெல்த்தெல்லாம் வந்து ரொம்ப படுத்திடுச்சு. ஹெல்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஏழு மணிக்கு, அதாவது எட்டு மணிக்கு நான் டிஃபன் சாப்பிட்ணும். எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்லான்னா எனக்கு வந்து எட்டரை மணிக்கு வந்து ஜுரம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மணிக்கு நான் லஞ்ச் சாப்பிட்ணும். லஞ்ச் ஒரு மணிக்கு சாப்பிடணும், ஒன்றரை மணிக்கு ஜுரம் வந்துடும். இந்த மாதிரி வியாதி கேள்விப்பட்டீங்கன்னா நான் டாக்டர்கிட்டலாம் போய் வீ நான் இது பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்கிறேன். போய் பார்த்தோம்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எல்லாமே நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் சொன்னால், என்னடா பண்ண அப்படின்னு கேட்டார் ஒரு டாக்டர். இல்லை சாமி, நான் எதாவது யோகா யோகா பண்ணியான்னு. ஏன்னா நம்ம ரிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ரிப்பில் வந்து உங்களுக்கு வந்து அந்த தொடப்ப குச்சி மாதிரி இருக்குமா. ஸோ அதில் போய் ஏர் பிளாக் ஆச்சுன்னு வைங்களேன், அது கிளியர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆகும். ஸோ இதுதான் இது பிரச்சனை. ஏன்னா எந்த டாக்டர் எனக்கு சொல்ல, அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் சொன்னேன், அது ஏர் பிளாக் ஆகிருக்கும் ரிப்பில், அப்போ வந்து இந்த மாதிரி தான் ஆகும், அது தானாக சரியாயிடும் ஒரு மாதம்னாரு. பட் எனக்கு துக்கம் வந்து அழுது அவ்வளோ பிரச்சனைகள் உருவாச்சு. அதுக்கப்புறம் ஒரு குருமார்கிட்ட போய் கேட்டேன், சாமி சாமி என்ன சாமி இது, நான் இதை போய் செஞ்சு எனக்கு பெரிய பாடாகி போச்சு அப்படின்னும் போது அப்போ அவர் சொன்னார், உனக்கு சரியான கைடன்ஸ் இல்லாமல் நீ போய் ஒரு ஹை வோல்டேஜ் ஒயரை தொட்டுட்ட, பரவாயில்ல நீ தப்பிச்சிட்ட. ஏன்னா கைடன்ஸ் இல்லாமல் போய் தொட்டனால வந்து நிறைய பேர் வந்து ஒன்றும் பைத்தியம் ஆயிடுவாங்க, இல்லைனா வந்து செத்து போயிடுவாங்க, அவ்வளோ மோசமான ஒரு ஹை வோல்டேஜ் ஒயர் அது, பரவாயில்ல நீ அதோட எஸ்கேப் ஆகிட்டேன்னு சொல்லி சொன்னார். எதுக்கு சொல்கிறேன்னா, சாமிகிட்ட போகும்போது அது கர்மா தாங்க முதல்ல வெளியில் வரும். அந்த கர்மாவை நீங்கள் தாங்கி அந்த வலியை தாங்கி வெளியில் வந்து அதுக்கப்புறம் நல்ல வாழ்க்கை கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நம்ம வந்ததே வந்து கர்மா அனுபவி. அதனால் வந்து சாமிகிட்ட போய் டீல் பேசுகிறது, நான் வந்து என்ன இந்த காரியம் நடந்தால் அவருக்கு வந்து நான் மு முடியை கொடுக்குறேன், மொட்டை அடிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப தமாஷா இருக்கும். சாமிக்கிட்ட டீல் பேசுறது நம்ம யாருங்க? முதல்ல சாமி எப்படி தெரியுங்களா கும்பிடணும்? ரொம்ப பட்டை அடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து ரொம்ப உட்காந்து விழுந்து விழுந்து கும்பிடணும் கூட அவசியம் கிடையாது. சாமியை வந்து ஃப்ரெண்டாக நினச்சி பண்ணி பாருங்கள், சாமி உங்க கூட பேசுங்க. நீங்கள் பேசியிருக்கீங்களான்னு எனக்கு கேட்காதீங்க, நான் அந்த அனுபவங்களை நான் வேறு ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அருமையாக இருக்கணும்னா ஃப்ரெண்டாக டீல் பண்ணுங்கள். காலையில் சும்மா மூஞ்சியை கழுவிட்டு உட்காந்து அமைதியாக இருக்கிற இடத்த சாமியை பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உட்காந்து பாருங்கள், அற்புதமான விஷயங்கள் மேஜிக்லாம் நடக்க ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சவரை அது சூப்பரான விஷயம். பிரார்த்தனை பிரார்த்தனையில் பேராசை இருக்கக்கூடாது. நீங்கள் போய் சாமி கிட்ட போய் டீல் பேசுகிறது, அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடாதீங்க. சாமியை ஃப்ரெண்டாக வச்சுக்கின்னு தான் சொல்ல வந்தது தான் இந்த மெயினான கருத்து. காரணம் என்ன, கர்மா தான் வெளியில் வரும். கர்மாவை தாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல விஷயம் வரும். அதனால் கர்மாவை தாங்க. ஸோ நல்ல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன்னு புரியும். நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். ஸோ சிறப்பான ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கோம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.